4 லட்சம் மொத்த பரிசு குவியல். அதில் ஒரு 500 தேங்காய் கொண்டு வந்து தந்தால் ஒரு துண்டு போட்டு கொடுக்கப்படும்.
V.P. Ganesh அவர்கள் வாழ்க, அவருடைய குடும்பம் வாழ்க, அவருடைய பணி தொடர்க. நன்றி.
ஒரு 10 பேர் எங்களுக்கு அனுப்பி விடுங்க. என்ன முதலாவதுக்கு 1.5 லட்சமும், ரெண்டாவதுக்கு 1 லட்சமும், மூன்றாவதுக்கு 50,000 என்று. வணக்கம், நான் கணேஷ். இன்று எனது காட்சிப்படுத்தல் என்னவென்றால், ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தியகத்தின் தென்னந்தோட்ட சிறு விவசாயிகளுக்கான இரண்டாவது அதிர்ஷ்ட குழுக்கள். வருடந்தோறும் 8 லட்சம் பரிசு, 8 லட்சம் ரூபாவினை தென்னந்தோட்ட விவசாயிகளுக்கு பரிசாக வழங்குகிறோம். அதில் 6 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை என்று 4 லட்சம் மொத்த பரிசு குவியல். முதலாவதுக்கு 1.5 லட்சமும், ரெண்டாவதுக்கு 1 லட்சமும், மூன்றாவதுக்கு 50,000 என்று. மற்றது 10,000 ரூபாப்படி ஆறுதல் பரிசு 10 பேருக்கு வழங்கப்படும். அது என்ன மாதிரி என்றால், ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தியகத்துக்கு தேங்காய் இலை சிறு தென்னந்தோட்ட விவசாயிகளுக்கு ஆன ஒரு ஊக்குவிப்பு தொகையாக தேங்காய் இலை ஒரு 500 தேங்காய் கொண்டு வந்து தந்தால் ஒரு துண்டு போட்டு கொடுக்கப்படும். 1000 கொண்டு வந்தால் 2 துண்டு கொடுக்கும். அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து கடந்த வருடம் 7ஆம் மாதத்தில் இருந்து 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி வரைக்கும் குலுக்கினது முதலாவதாக நடந்து அது பரிசு வழங்கியிருப்பேன். நீங்கள் இதில் வேறு வீடியோவில் இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்க்கலாம். அது குலுக்கி எல்லாருக்கும் வழங்கப்பட்டது. இப்போ இந்த 1ஆம் தேதி நாங்கள் இப்போ 7ஆம் மாதம் ரெண்டாவது பரிசு குழுக்கள் இப்போ குலுக்கினாங்கள். அதை இப்போ உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். வீடியோ கொஞ்சம் காலதாமமாயிட்டது, வேலைகளும் அதிகமானபடியால் காலதாமமாயிட்டது. இப்போ நாங்கள் ரெண்டாவது இன்றைக்கு குலுக்கப்படும். இது என்னத்துக்குன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக சொன்னால் கலப்பெண்ணையும் நல்ல ஒரு தரமான தேங்காய் புண்ணாக்கும் இங்கே இல்லாமல் இருக்குது. நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேருக்கான ஒரு வாழ்வாதாரத்துக்காக நான் என்னால் ஆரம்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து நடத்துவதற்காக வந்து விவசாயிகளுக்காக ஒரு ஊக்குவிப்பு பண்ணி சிறு தென்னந்தோட்ட விவசாயிகளுக்கு இந்த கூலிகள் எல்லாம் கூடினபடியாக அதை நாங்கள் அவர்களுக்கு ஒரு தேவைக்கு அந்த தென்னந்தோட்ட விவசாயம் செய்கிறதுக்கு ஒரு தேவைக்காக எங்களோட லாபத்தின் இந்த பெரும்பகுதி விவசாயிகளுக்கே நான் கொடுக்குறேன். நான் இதில் எனக்கு எதுவும் லாபம் மட்டும் இல்லை. இந்த விவசாயிகள் தர தேங்காய் எங்களுக்கு தந்து ஆதரவு வந்து கிரகமாக தந்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நான் இது ஆரம்பிக்கத்தான். இது ரெண்டாவது முறை இன்றைக்கு அதை கொடுக்குறோம். அந்த விவரத்தை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். பாருங்கள், காணொலியை பார்ப்போம். அதுக்கு மேல் V.P. Ganesh தமிழ் எனும் எனது யூடியூப் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் கொண்டு அருகுள்ள பெல் ஐக்கனை அமர்த்தி கொண்டு பாருங்கள், பார்க்கலாம்.
சரி உறவுகளே, இப்போ நேரடியாக வந்திருந்த தென்னந்தோட்ட விவசாயிகளிருந்து அவர்களுக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேற்பட்டவர்கள் எங்களுக்கு தந்திருக்கார்கள். சில பேர் 4000 5000க்கு மேலே தந்திருக்கார். 4000 தந்தாலும் 8 துண்டு போட்டு கொடுக்கப்படும், 500 தந்தால் 1 கொடுக்கப்படும். இதில் வந்தவர்கள் வந்து இப்போ நாங்கள் இப்போ செக் பண்ண போகிறோம். அதாவது ஒளியரசியின் நடத்துனர்கள் என்று சொல்லி இருக்கிறவர்கள் இப்போ அதை செக் பண்ணுகிறார்கள். அதை பார்த்த பின்பு அவர்கள் இதை வந்தவர்களுக்கு முன்னாடி அதை உறுதிப்படுத்தி அவர்களுக்கு முன்னாலேயே எல்லாம் சுருட்டி நாங்கள் அதுக்குள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு நாங்கள் அவர்களுக்கு முன்னாலேயே குலுக்கி கொடுப்போம்.
விஸ்வநாதன் 73, கவிதா இளங்கோபுரம் 1526 3. இந்தாங்க கவிதா 3.
மூன்று.
ஓ கவிதா ஓ. கிரி 840, பரமேஷ் 500.
சரி, இப்போ குலுக்க அது காணொலியை வந்து நேரே எடுத்து நாங்கள் கொஞ்சம் சவுண்ட் குறைவாக இருக்கும், சமாளித்து பாருங்க. அதை நான் புதுசாக அதை ரெக்கார்ட் பண்ணால் அது நல்லா இருக்காது. அதில் வேணுமெண்டா நான் எழுத்தும் போட்டு விட்றேன். யார் யார் என்ன வேறுமெண்டா அதை எழுத்தை நான் போட்டு விட்றேன். சரி உறவுகளை பார்ப்போம், நானும் அதை பார்ப்போம். அந்த அதிர்ஷ்டசாலிகள் யார்? 1.5 லட்சம் ரூபா பெறுவார் யார்? 1 லட்சம் ரூபா பெறுவார் யார்? 50,000 பெறுவார். பார்ப்போம். இதில் நிபந்தனைன்றது அக்கா கேளுங்க அக்கா, இதில் நிபந்தனைன்ற இந்த முறை மாற்றி இருக்கேன்னா, போன முறை முதலாம் ரெண்டாம் மூன்றாவது விழுந்தால் மற்றதை பார்க்குறேன். மூன்று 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 பேர்ட்ட இருந்தால், அதாவது 1500 இருந்தால் ஒன்று எடுத்தால் மற்ற ரெண்டாம் தரம் வந்தால் அது நிராகரிக்கப்படும். ஆறுதல் பரிசில் அனுமதிச்சு நாங்கள் 2 பேரும் வந்து இந்த முறை ஆறுதல் பரிசுலேயும் ஒன்று தான். ஒரு 13 பேர் பிரயோசனம் அடையணும் மக்கள். அதாவது 13 பேர், அதாவது 1500 தந்தாலும் ஒன்று விழுந்து அடுத்தது ஆறுதல் பரிசுக்கு இன்னொன்று விழுந்தா இல்லை, நிராகரிக்கப்படும். ஆ எடுக்கணுமா? இது இங்கே வாங்க வாங்க. ஒன்று எடுக்கணுமா? பார்க்காம எடுக்கணும். முதல்ல அதை எடுத்து பார்ப்போம். எடு, கையை வச்சிடுங்க.
இதில் ஒன்று எடுங்க.
ஒன்று எடுங்க, ஒன்று எடுத்தாங்க அந்த அஞ்சிட்டு கொடுங்க பார்ப்போமா.
கவிதா.
கவிதா இளங்கோபுரம்.
அதில் போட்டுருக்கேன் வீடியோ
இங்க எழுதுங்க வந்து அதுல எழுதுங்க கவிதா.
எழுதுங்க. அந்த துண்டை போட்டு அவருக்கு வச்சிருவோம். அவதான் 1.5 லட்சம் விலை கொண்டு போகிறா. எங்கே போ? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
இங்க வாங்க
இங்கே வந்து ஆறுன்னு சொல்லிக்க அவையில் எடுங்க. என்ன இன்னொன்று எடுக்கணுமா? 1 லட்சம் ரூபா புரியாது. எடுங்க.
தம்பி, எடுங்க. இதுல ஒழுங்கு எடுங்க.
நாராயணசாமி.
நாராயணசாமி வள்ளுவர்புரம்.
ஆறு வந்துட்டாரு.
என்ன பேர்?
அவரே ம் எடுங்க. கொண்டு
எடுங்க.
கிரி.
சிறி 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 வள்ளுவர்புரம். சிறியா
50,000 ரூபா பெறுமதி.
ஆ அண்ணா.
சரியோ?
ஓ
ஆ ம் எடுங்க. இன்னொரு இது 10,000 உண்டு முதலாவதா.
கண்ணன் வள்ளுவர்புரம்.
கண்ணன்
அவருக்கு ஆறுதல்.
ஒரே அப்போ உங்களை நீங்கள் எடுங்க. ம் ஒன்று எடுங்க. என்ன இது ரெண்டாவது என்ன?
ஓ நாகதேவி இளங்கோபுரம்.
எனக்கு எழுதுங்களா? எழுதுங்களா? ம் ஆ ஆ ஆ ம்
ரெண்டு.
சிந்துஜன் கலா வள்ளுவர்புரம்.
ஆறு
சிந்துஜன் கலா என்னதா?
இல்லாமா திட்டம் போட்டு கதைட்டில
ராஜரத்னம் வள்ளுவர்புரம்.
முதலாம் பரிசு பண்ணது போன முறை தட்டும் கையை தண்ணி இப்படி வீடியோ எடுப்போம். ம் எடுங்க. எழுதிட்டீங்களா?
பாபா தொட்டியடி.
இப்போ இதில் வந்து அடுத்தது என்னன்னு சொன்னால், பபான்னு சொன்னவர் அவர் வந்து தந்த பரிசு குவியலை மனம் வந்து இன்னொரு கஷ்டப்பட்டவர்களுக்கு அல்லது இன்னொரு ஆட்களுக்கு அதை கொடுக்க சொல்லி, அதான் நாங்கள் அதை குழுக்கள் முறை செய்ததில் பாலா ஐயாண்டவர்களுக்கு அதை ஆறுதல் பரிசு ஒரு 10,000 ரூபா அவர் விட்டு தந்தவர் ஒரு ஆளுக்கு செய்ய சொல்லி அதை இதில் செய்திருக்கிறோம்.
கிரி பிரமந்தனாறு. கிரியா
6
பாஸ் வள்ளுவர்புரம்.
காசு
அவரும் வரையில என்ன அந்த இதுக்குள்ள இருக்கணும்.
நாலு
பாலாசாந்தி வள்ளுவர்புரம்.
இதோ பாரு, எத்தனை வந்துச்சு?
8 இன்னும் 2.
சுசீலா வள்ளுவர்புரம்.
போன முறை விழுந்த உலகா
என்ன
கடைசி
இன்னும் உண்டு, இன்னும் விஸ்வநாதன் வள்ளுவர்புரம்.
வாங்க வாட்ச் ஃபோன் நம்பர் வாட்ச் சரியாக்க நல்லதா. இதை வாங்கி கொண்டோட ஒரு 10 பேர் எங்களுக்கு அனுப்பி விடுங்க. என்ன
விட மாட்டேன்.
எங்களுடைய ஆட்கள் வந்து
நம்பரை சொல்லுங்க.
ஸ்ரீ வள்ளுவர்புரம்.
உங்களால் ஒரு 10 பேரே அனுப்பிவிடுங்க. 10 தோட்டக்காரர் நீங்கள் சொல்லுங்க.
கண்ணன் வள்ளுவர்புரம்.
அரிசி விழுந்தாண்ட இதெல்லாம் சொல்லாங்க, இதெல்லாம் காட்டேன்.
நாகதேவி வள்ளுவர்புரம்.
புரட்சி எல்லாம் கிடைக்குங்க. நாங்கள் வேறு
அக்கா வாங்க. நாகதேவி.
பெருசாச்சியே வேறு. ஓகேங்கோ.
நாகதேவி. சிந்தியன் வள்ளுவர்புரம்.
ம். ராஜரத்னம் 4 ரூபா.
இவ்வளவு இருக்கு.
பிரபாச வேற இல்லையா? என்ன
நன்றி.
இல்லை. கிரியும் இல்லை.
ஹலோ சாந்தி அக்காப்பா கடைசியாக கொடுத்துட்டு என்ன ஆனால் கவனிங்க, வளர்கிறதுக்கு எந்த எங்களை ஊக்கிக்கிறேன் பிடிங்க ரெண்டு பிள்ளைகளுக்கு கொடுங்க. என்ன யார் கேட்டாலும்
4 பேர் 4 பேர் வரையில.
ஆ யார் யார்
சுசீலா அம்மா உண்டு, பாசையாவும் கிரி பவா தொட்டியடி வள்ளுவர் வந்தினாரு.
ம்
பாபா கொஞ்சம் இல்லையா பாபா?
ஆறு
ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தி இயக்கத்தின் தென்னந்தோட்ட சிறப்பு விவசாயிகளுக்கான அதிர்ஷ்ட குழுக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. கடந்த முறையை விட இந்த முறை இன்னும் மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. அதிலும் எமக்கு சந்தோஷம் என்னவெனில், இந்த சில குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தியத்துக்கு தேங்காய்களை கொள்வனை செய்வதற்காக நாங்கள், அதுவும் விவசாயிகள் பெரும் செலவை எதிர்கொள்ளும் விவசாயிகளுக்காக எங்களின் லாபத்தின் பெரும்பகுதியை அவர்களுக்காக நாங்கள் செய்யப்பட்டது. அதை ஆதரித்து இன்னும் மிகவும் அதிகமானவர்களை தாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் என்று அந்த தென்னந்தோட்ட விவசாயிகளை இன்னும் நிறைய எதிர்காலத்தில் நிறைய தேங்காய்கள் எடுத்து உற்பத்திகளை செய்து இன்னும் கொஞ்சம் பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை வழங்கலாம் என்ற நம்பிக்கை இந்த முறை வந்தது.
ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு பொருளாதார அரண் என்று நாங்கள் சொல்லலாம் என்று உண்மையிலே இந்த V.P. Ganesh அவர்கள் வந்து அவர் ஒரு சௌகரியமான வாழ்க்கைக்கு பல கோடி ரூபாய்களை செலவழித்து சௌகரியமான வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கலாம்.
அதிலும் குறிப்பாக வள்ளுவத்தைச் சேர்ந்த கண்ணன் என்ற சமூக சேவையாளர் செயல்பாட்டாளர் அவர் வந்து நேரடியாக வந்து அதை
ஆனால் அவர் இந்த முழுமையான பணிகளை எங்களுடைய மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக பயன்படுத்தி அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம்.
இந்த சிறப்பாக நடைபெற்ற இந்த அதிர்ஷ்ட குழுக்களையும்
இந்த பரிசு பொருட்களை கூட நீங்கள் பார்க்கின்ற பொழுது சாதாரணமாக இந்த
ஒளியரசியின் நன்மைகளை பற்றியும் நடத்துனர்கள் பணியாளர்களை பற்றியும் அவர்கள் பாராட்டி சொன்னது இன்னும் மிகவும் சிறப்பாக இருந்தது.
3 லட்சம் ரூபாய் செலவாகின்றது. அவர் அதை வேற ஒரு விதமாக செலவழித்து விட்டு போகலாம் ஒரு கடையில் ஒரு ஆடம்பரங்களுக்கு.
அது அவசரத்தில் நாங்கள் அந்த மைக்கை அவரிடம் பொருத்தவில்லை, அதனுடைய அது கிளியராக இல்லை.
அதெல்லாம் அவர் என்ன செய்கிறாருன்னா எங்களை மகிழ்விக்கின்ற ஒரு வேலையை செய்கிறார்.
இருந்தும் அவர் சில பகுதியை நாங்கள் உங்களுக்கு காண்பிக்கிறோம்.
மக்களை சந்தோஷப்படுத்துகிறார். இதை கொடுக்காவிட்டால் என்ன, யாரும் அதை குறித்து கேட்கப் போவதில்லை, அதை அவரிடம் கேட்க முடியாது. ஆனால் அவர் இந்த மக்களை மகிழ்விக்கின்றார். அதுபோல முக்கியமான எங்களுடைய பண்டிகை காலத்தில் கூட இலங்கையிலே எங்குமே ஒரு தனிநபர் செய்ய முடியாத சில கொண்டாட்டங்களை இந்த இடத்துல செய்து மக்களுக்கு உணவளித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி சிற்றுண்டிகள் வழங்கி போட்டிகள் வைத்து ஒரு பெரிய அளவிலான ஒரு மகிழ்ச்சி படுத்தலை அவர் செய்ததை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். அதுபோல பிள்ளைகளுக்கான மிதிவண்டி வளங்கள் உட்பட பொருளாதார உதவிகள், நிவாரண உதவி திட்டங்கள், சமூக அமைப்புகள் கேட்கின்ற பல்வேறு விதமான உதவி திட்டங்கள், அண்மையில் கூட உங்களுடைய வள்ளுவ குயில் இசை நிகழ்ச்சியில் கூட முதலாவதாக அவரிடம் வந்து நிதி கேட்டார்கள், உடனடியாக கொடுத்தார். எனவே இந்த பெருமகனை நாங்கள் வெறுமனே நன்றி என்று சொல்லாமல் அதை ஒரு செயற்பாட்டில் அவர் எதற்காக இந்த விடயத்தை முன்னெடுக்கிறார், இங்கே யார் வாழுகிறார்கள் என்பதை பார்த்து நாங்கள் எங்களுடைய ஒத்துழைப்பை அவருக்கு கொடுக்க வேண்டும். இங்கே அநேக குடும்பங்கள் இந்த இடத்தை வைத்து வாழுகிறார்கள். எங்களுக்கு தெரியும், பெரிய அளவிலே லாபம் இன்னும் ஈட்டாவிட்டாலும் கூட அந்த குடும்பங்கள் எல்லாவற்றுக்குமான உணவை கொடுத்து அவர்களை வாழ வைத்து அந்த குடும்பங்களினுடைய பொருளாதாரத்தை இவர் தாங்கிக் கொண்டிருக்கிறார். மழையோ வெயிலோ, வேலை நடந்தால் என்ன, வேலை நடக்காவிட்டால் என்ன, அவர்களுக்கு சம்பளம் செல்லுகின்றது, காவலாளிக்கு சம்பளம் செல்லுகிறது, வாகன செலவுகள் எல்லாமே நடக்கிறது, சாரதி வீடு சாப்பிடுகின்றது, அதுபோல இங்கே வேலை செய்பவருடைய வீடுகள் உணவருந்துகின்றது. எனவே எல்லோரையும் அவர் ஒரு தாங்குகிற தூணாக எங்களுடைய கிராமத்துக்கு இருக்கிறது. உண்மையிலே இந்த கிராம மக்கள் நாங்கள் பெருமைப்பட வேண்டும், இப்படியான ஒரு பெருமகன் இந்த கிராமத்துக்கு கிடைத்திருக்கிறார் என்று. நாளைக்கு இந்த ஒரு கிராமத்துக்கு ஒரு பிரச்சனை வந்து ஒரு நெருக்கடி வந்தால் கூட இவர்கள் தான் கை கொடுக்க போகின்றார்கள். எனவே இவர்களை நாங்கள் மனசார வாழ்த்த வேண்டும். இவர்களுக்கு எது தேவையோ, குறிப்பாக அவர் கேட்பது இந்த ஒத்துழைப்பை எனக்கு தாருங்கள், இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த இந்த ஒத்துழைப்பை தாருங்கள். அதுல வேற எந்த விதமான ஒரு லாபமும் அவருக்கு இல்லை. அதை கூட்டி கழிச்சு பார்த்தா அவர் தான் மேலதிகமாக உழைத்து கொடுக்கிறார் என்று நாங்கள் அநேக சந்தர்ப்பங்களை அறிந்திருக்கிறோம். எனவே திரு VP Ganesh அவர்களை நாங்கள் இந்த வள்ளுவர்புரம் மக்கள் சார்பாக பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அவருடைய பணியை நாங்கள் எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். இந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு பணியை ஒரு மகன் செய்கின்றார் என்று சொன்னால் அவர் எங்களுடைய ஒரு உறவுக்காரனாக நினைத்து அவர் செய்கிற பணிக்கு எங்களால் என்ன ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் கொடுக்க வேண்டும். அதுபோல இன்றைக்கு கூட இந்த பரிசுகளை கொடுத்திருக்கிறார். நான் நம்புகிறேன் ஒவ்வொரு வீட்டிலும் ஏதோ ஒரு தேவை இருந்திருக்கிறது, அந்த தேவைக்கு தான் அந்த பணம் போயிருக்கு என்று நான் நினைக்கிறேன். 1.5 லட்சம் கிடைத்த சகோதரி கூட ஏதோ ஒரு அவசர தேவை இருந்திருக்கலாம், அது இந்த வழியாக வந்திருக்கிறது. எனக்கும் தேவை இருந்தது, எனக்கும் ஏதோ ஒன்று கிடைத்திருக்கிறது. எனவே அது ஆறுதல் பரிசு கிடைத்தாலும் நான் ஆறுதல் அடைகின்றேன். எல்லோருக்கும் கிடைத்ததை நாங்கள் மகிழ்ச்சியோடு அதை எங்களுக்கு கிடைத்ததாக நினைத்து அவர் எப்படி மகிழுகிறாரோ மற்றவர்களுக்கு கொடுத்து நாங்களும் அதை ஒரு பொது மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வோம். திரு VP Ganesh அவர்கள் வாழ்க, அவருடைய குடும்பம் வாழ்க, அவருடைய பணி தொடர்க. நன்றி.
சரி உறவுகளே, ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தியகத்தின் தென்னந்தோட்ட விவசாயிகளுக்கான ஒரு அதிர்ஷ்ட குழுக்கள் மிகவும் சிறப்பாக நடந்தது. முதல் ஆதரவை மேலும் எங்களுக்கு தாருங்கள். தந்து விவசாயிகள் இந்த பிரதேச மக்கள் இந்த ஒரு வாழ்வாதாரத்துக்கு செய்தது இன்னும் வளர்ந்து வர வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் கொண்டு எல்லாம் செய்யுங்கள். நிறைய பேர் இதில் வந்து சொன்னார்கள். இன்னும் மற்றவர்களுக்கும் எங்களை கூட சொல்றேன்னு சொன்னார்கள். அவர்களுக்கும் எமது நன்றியை தெரிந்து இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் இதை 4 பேரிடம் சொல்லி எங்களை வாழ்வாதார இந்த இதுகளை இன்னும் எத்தனையோ பேரே வேலை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளோ பேருக்கும் என்னால் கொடுக்க இயலாது. அது உங்களை கையில் தான் இருக்குது. எங்கள்கிட்ட தேங்காயை கொண்டு வந்து தரும் வரைக்கும் நல்ல ஒரு தரமான தேங்காய் எண்ணெய் இந்த பிரதேசத்துக்கு கிடைக்கும். அடுத்த நல்ல ஒரு மாட்டுக்கு தேவையான தீவனம் கிடைக்கும் என்றதை கருத்தில் கொண்டு நீங்கள் அனைவரும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி.